ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு மிஷினரி கிறிஸ்துவின் அன்பையும் பாடுகளையும் அவருடைய மனதுருக்கத்தையும் பேசிக் கொண்டிருக்கும் போது ஒரு வாலிப பெண் அழுது தன்னை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாள். அடுத்த நாள் கூட்டத்தில் அவள் கை நிறைய பணத்தோடு திரும்பி வந்து, எனக்காக அடிமையின் ரூபம் எடுத்து பரிசுத்த ரத்தம் சிந்திய இயேசுவின் சுவிசேஷ பணிக்கு ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றாள். தேயிலை தோட்டத்தில் அடிமை வேலை செய்து பிழைக்கிற நான் என் இயேசுவுக்கு அடிமை என்றாள். பரிசுத்த வேதம் சொல்லுகிறது, அவர் தேவனுடைய ரூபமா இருந்தும் தேவனுக்கு சமமா இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். தேவதூதன் மரியாளை வாழ்த்தின போது மரியாள் தேவதூதனை நோக்கி, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆக கடவது என்றாள். அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷனாய் பிறந்த ஆண்டவருக்கு தன்னை அடிமை என்று அர்ப்பணித்தாள் மரியாள்.